வருமானத்தை வைத்து முன்னால் உள்ள பொருளாதாரத்தை வைத்து சூழ்நிலை வைத்து துவா கேட்க கூடாது எங்களோட உள்ளத்துல என்ன ஆசை இருக்கோ அதை கேட்கணும் அதை தான் என்ன செய்யணும் அல்லா கேட்க வேண்டும் உள்ளத்தில் என்ன ஆசை இருக்கோ யாரெல்லாம் உன்னால முடியும் நீ நாடினால் அதை தருவதற்கு ஆற்றல் உள்ள உலகத்துல எனக்கு முன்னால் உள்ள அந்த சடரீதியான அந்த அமைப்புகள் சேமிப்புகள் இதை வச்சு பிரார்த்தனை என்ன செய்யக்கூடாது கேட்க கூடாது கேட்கிற கேட்கிறதுவா உள்ளத்திலிருந்து ஆழத்திலிருந்து வர வேண்டும் சின்ன விஷயமாக இருந்தாலும் ல்லா நாடாமல் என்ன செய்யாது நடக்காது நிறைய நிலைக்கு நல்லா உடைய நாட்டை எவ்வளோ பலமானன்றதுக்கு ரெண்டு ஷாப்பிங் சென்டர் வரைக்கும் பெரிய ட்ரெஸ் பாயிண்ட்டுகள் இது வந்து அவர் விளம்பரம் பண்ணி அது பண்ணி இது பண்ணி லைட்டிங் போட்டு பெரிய ஒரு ஷாப்பிங் சென்டர் அடிச்சிருப்பார் அதுக்கு பக்கத்தில் போட்டிக்கு இன்னொத்தர் அடிச்சிருப்பார் இதுக்கும் ஒரு கோடி இதுக்கும் ஒரு கோடி செலவாக இருக்கும் ஆனால் ஒரு செகண்ட் தான் துவாரினத்துக்கு ஆதாரம் என்னென்னா ஒருத்தர் வந்து ஒரு லட்சம் ஷாப்பிங் பண்ணுறதுக்காக இந்த கடைக்கு வருவார் ரெண்டு கடை பக்கத்தில் இருக்கும் ஒரு கடையில் காலை வச்சு இப்படி பார்த்துட்டு திடீர்னு மனசுக்குள்ள ஒரு யோசனை வர ஃபர்ஸ்ட்டுக்கு அந்த கடைக்கு போகணும்னு என்னது ஏறங்கி மாறி எனக்கு செஞ்சுடுவார் போயிட்டு லட்சம் செங்கே போகுது இந்த கடையில் லட்சம் எங்கே போகுது அடுத்த கடைக்கு போகுது இது ஒரு செகண்டில் நடக்குது இது ஒரு செகண்டில் நடக்குது இந்த செகண்டுடைய நாற்றத்துக்கு மனமாற்றத்துக்கு யார் காரணம் அல்லாட கையில் தான் இருக்குது ஒரு சின்ன மனமாற்றம் தான் ஒரு லட்சத்தை அப்படியே அந்த பக்கத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணிவிடும் அல்லது ஒரு லட்சத்தை இந்த பக்கத்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிடும் இந்த மனமாற்றத்தில் தான் அல்லாவுடைய அம்சமே இருக்குது எல்லா விஷயங்களையும் நாங்கள் நினச்சிடக்கூடாது கூடாது எங்களது ஆற்றல் எங்களது சூழல் எங்களது வசதிகளை வைத்து தான் நிறைய எங்களுக்கு தாரான்னு சொல்லி எங்களோட பிரார்த்தனைக்குன்ற ஒரு பலம் இருக்கிறது எங்களது பொருளாதாரம் எங்களது இருப்புக்களை வச்சு நம்ம அல்லாட்டை என்ன செய்யக்கூடாது துவா கேட்க கூடாது அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னால் துவா கேட்கிற நேரத்தை எங்களிடத்துல ஒரு அதாவது ஒரு விதமான ஒரு எண்ணம் இருக்குது என்னன்னு சொன்னால் ஓவரா கேட்டா அல்லா பேராசை பிடிச்சு நினைச்சிருவானோ அப்படின்னு நிறைய கேட்டா நம்ம வந்து பேராசை பிடிச்சவே நினச்சிடுவானோ அப்படி என்ன சொல்லி கேட்குற யாரெல்லாம் எனக்கு நான் பெருசாக ஒன்றும் கேட்கல எனக்கு சாதாரணமாக ஓடும் ஒரு ஒரு வாகனம் இருந்தால் போதும் அப்போ அல்லா நம்மளை பற்றி தவறாக நினைக்கக்கூடாது பாருங்கள் பேராசை நினைச்சிடக்கூடாது பேராசை பிடிச்சவன் அப்படியே நினைக்கக்கூடாதுன்றதுக்காக வேண்டி இந்த மனுஷன்ட்ட கேட்குற மாதிரியே அல்லாட்டையும் கேட்குறாரு மனுஷன்ட்ட கேட்குற மாதிரியே அல்லாட்டையும் கேட்குற எப்படி அதெல்லாம் எனக்கு பெருசாக ஆசையெல்லாம் ஒன்றும் இல்லை உனக்கு பெருசாக ஆசை வைக்கிறேன்னு அல்லாது தெரியும் உனக்கு என்ன உனட்ட உள்ள ஆசை வந்து சாதாரணமானது இல்லைன்னு யாருக்கு தெரியும் அல்லாஹுக்குன்னு அந்த அல்லாட்டையே எப்படி சொல்கிறதுன்னு சொன்னால் எனக்கு எல்லாம் என்ன செய்யலை இல்லை சாதாரணமான ஒரு வீடு ஒரு வாகனம் இவ்வளோ தான் என்னோடய வாழ்க்கையில உயர் கட்ட லட்சியம் அப்படி என்ன மாதிரி அல்லாஹ் சொல்வது சொல்வார் யார் அல்லாவிடத்தில் பேராசைப்படவில்லையோ அல்லாவிடத்தில் யார் பேராசைப்படவில்லையோ அவர் இறைவனை விளங்கவில்லைன்னு அர்த்தம் அப்போ எல்லாம் பேராசைப்பட்ட மாதிரியே இருக்கும் நபிமார்கள் கேட்ட துவால்லாம் பாத்தீங்கன்னா பெரிய லெவலான துவா தான் என்ன செஞ்சாங்க கேட்டாங்க அல்லாவிடத்தை பேராசைப்படணும் யார்கிட்ட பேராசைப்படக்கூடாதுன்னா இந்த மாதிரி ஊரில் உள்ளவங்கள்கிட்ட பணக்காரர்கள்கிட்ட அன்ன அவங்கள்ட்ட பேராசைப்படக்கூடாது அவர்கள்கிட்ட இப்படி சொன்னால் நியாயம் நான் பெருசாக கேட்கல ஒரு சாதாரணமாக கேட்குறேன் சொல்லி கேட்குறது வேறு இளைவன்கிட்ட கேட்குற நேரத்தில் பேராசைப்பட்டு உள்ளே இருந்து கேட்கணும் ரசூல்லாய் சல்லவர் செலன் சொன்ன அருகிலதா சாட்டும் முதலாக ஃபர்ஸ்ட் சவுல்லா உள் ஃபிரு தௌச நீங்கள் அல்லாவிடத்தில் கேட்டிங்கன்னால் சொர்க்கத்தை கேளுங்கள் இன்னமும் ஆளல் சென்னம் அதான் சொர்க்கத்திலேயே உயர்ந்த சொர்க்கம் நாங்கள் சொர்க்கத்திலேயே உயர்ந்த சொர்க்கம் எது திருதோஸ் என்ற சொர்க்கம் அதை இறைவனிடத்துல கேளுங்கள் அப்படின்னு ரசூலா சொல்றாங்க இப்படி கேட்கவானா என்ன எனக்கு சொர்க்கத்தில் ஒரு ஓரமாக ஒரு இடம் கிடைச்சா போதும் அண்டு அந்த மாதிரி துவா என்ன செய்ய கூட கேட்க கூட யாரெல்லாம் எனக்கு சொர்க்கத்திலேயே உச்சகட்ட சொர்க்கமான விருதோசை தான் எங்கட அமல்களை பார்த்தா விருதோசு கேட்குற மாதிரி இருக்காது ஆனால் கேட்டால் என்ன கேட்கணும் அல்லா விடத்தில் விருதோசு என்ற சொர்க்கத்தை தான் என்று சொன்னால் கேட்க வேண்டும் என்று சொல்லித்தானா அப்போ எப்படி நம்ம வந்து என்ன அதாவது பேராசைப்படாமல் அல்ல அடுத்த ரசூல் சொல்லாலும் சொல்கிறாங்க இறைவனத்தில் நீங்கள் இப்படி கேட்கக்கூடாது யா அல்லா நீ விரும்பினால் எனக்கு தா விரும்பினால் தராமேரி விரும்பினா கொடு விரும்பினா கொடுக்காமல் இப்படி துவா கேட்க வேண்டாம் என்று ரசூல் சொல்லால் சொல்ல நீங்கள் கேட்டால் உறுதியாக இறைவனிடத்தில் இதை தா என்று கேளுங்க ஃபல்யா அசிவில் மஸ் அலா உறுதிப்படுத்தியால் தந்துதான் ஆகணும் என்று கேளுங்க ஃபைன் ஹூலா முஸ்தக்ரிஹலஹூ இறைவனை நிர்பந்திப்பவன் யாரும் இல்லை அதனால் இறைவன் இடத்துல தந்துதான் ஆகணும் அப்படின்னு கேளுங்கள் என்று வசூதுல்லா சல்லாஹி வல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்பதை பார்க்கிறோம் எனவே இறைவனத்தில் கேட்கிற நேரத்தில் ஆசை வைத்து மனம் திறந்து நாம் இறைவனிடத்தில் என்ன செய்ய வேண்டும் கேட்க வேண்டும் அடுத்ததாக இந்த துவாவை பற்றி உள்ள ஒரு முக்கியமான ஒரு சந்தேகம்தான் இந்த துவா கபூலாகின்ற முறை சம்பந்தமாக மனதிலே வைக்கக்கூடிய நிறைய கேள்விகள் உண்டு துவா கபூலாகிற சம்மந்தமாக இப்போ நீங்கள் நிறைய வாழ்க்கையில் துவா கேட்டிருக்கீங்க இதில் ஏதாவது துவா கபூலாக இருக்குதான்னு நம்ம யோசிச்சு பார்த்தோன்னா நிறைய பேருடைய உள்ளத்தில் என்ன இருக்கேன்னு சொன்னால் ஒரு சில துவா கபூலாக இருக்கின்ற நினைக்கிறவங்க இருக்கிறாங்க தான் துவா கபூலாகின மாதிரி உணர்கிறவங்க நிறைய பேர் என்ன இல்லை லைஃப்பில் நீங்கள் பார்க்கலாம் துவா கபூலாகிற மாதிரி அதை எப்படி விளங்கிக் கொள்வது எப்படி புரிந்து கொள்வது என்பதை யோசிக்கிற மக்கள் குறை துவாக்கள் எப்படி அங்கீகரிக்கப்படுகின்றன அது அங்கீகரிக்கப்பட்ட அவருடைய ரிசல்ட் எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வதற்கு ஒரு சில விளக்கங்களை நான் சொல்கிறேன் ஒரு விஷயத்தை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் நம்ம அல்லா இடத்துல துவா கேட்டுட்டோம் என்று சொன்னால் உண்மையில் இஹ்லாஸாக தவக்குள் வைத்து சரியான நம்பிக்கையோடு நாம் அல்லாவிடத்தில் துவா கேட்டால் அல்லா என்ன செய்வான் கபூல் செய்வான் இது எங்களுக்கு அளிக்கப்பட்ட வாக்கு என்னை அலையுங்கள் நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன் என்னை அலையுங்கள் நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன் கேட்டால் நிச்சயமாக அங்கீகரிக்கப்படும் என்று சில நேரங்கள் இருக்கு சுஜூது தஹஜத்துடைய நேரம் அப்போ கன்ஃபோமாக அல்லாஹூத்தால் அங்கீகரிப்பான் ஆனால் அங்கீகரிச்சதை எப்படி நம்ம புரிஞ்சு கொள்றது விளங்கி கொள்றது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு நம்ம பிழையுடுறதுக்கு ஒரு காரணம் இருக்கு எங்களில் நிறைய பேர் துவா கேட்டுட்டு அது அங்கீகரிக்கப்படுறது இப்படித்தான் அங்கீகரிக்கப்படும் அல்லாஹுக்கு ஒரு வழியேன்னு சொல்லி கொடுக்குறது இது ஒரு பிரச்சனை இப்போ உதாரணமா கத்தர் துவா கேட்குறார் யாரெல்லாம் எப்படியாவது என்ன இந்த இப்போ புதுசாக போட்டு இந்த கடை எப்படியாவது நல்ல முறையில் முன்னேறி ஒரு நல்ல இடத்தை அடையணும் அப்படின்னு துவா கேட்டுட்டு அவரோட மனசில் அவர் ரோட்டு ஒன்று போட்டிருப்பார் என்ன ரோடு அடுத்த நாள் வந்து ட்ரோயரை திறந்து பார்த்தா பணம் நிறைய இருக்கணும் அவர் போட்ட ரூட் அதுதான் நல்ல இடத்துல என்ன கேட்டார் நல்ல லாபம் கிடைக்கணும் நல்ல பொருளாதாரம் அதிகரிக்கணும் நல்லா இடத்துல துவா கேட்குறாரு துவா கேட்டுட்டு அவருடைய சிந்தனையில் என்ன இருக்கிப்ப அடுத்த நாள் வந்து நல்லா வியாபாரம் பண்ணிவிட்டு அப்படி அந்த ட்ரோயரை திறந்து பார்த்தா நேற்று ஐம்பதனாயிரம் இருந்தால் இன்றைக்கி எவ்வளோ அரிக்கணும் ஒரு அறுபதனாயிரம் அல்லது ஒரு லட்சம் அரிக்கும் அடுத்த நாள் இன்னும் துவா கேட்குறாரு ஒன்றரை லட்சமாக மாறணும் அதுக்கு அடுத்த நாள் ரெண்டு லட்சமாக மாறணும் இது என்னடா நான் துவா கேட்ட அடுத்த நாள் ஐம்பது நாள் இருபத்தையாயிரமா ஆயிருது துவா கேட்டு அடுத்த நாள் எப்படி ஆயிருது துவா கேட்கும் வரைக்கும் ஐம்பது நேரமே இருந்துச்சு துவா கேட்டு அடுத்த நாள் இருபத்தையாயிரம் ஆகிருது மறுபடியும் இன்னும் கொஞ்சம் துவா கேட்குறாரு கடை மூடிறார் கடை மூடுப்பட்டுட்டு திறந்த கடை என்ன கடை க்ளோஸ் உம்ரா போய்ட்டு வந்தார் பக்கத்தில் காணியம் விற்றுட்டார் துவா கேட்க கேட்க முன்னேறு வாங்கிட்டு பார்த்தா ஒவ்வொரு கடையாக க்ளோஸாக இருக்கிற காணியம் விற்று ஊட்டை விற்று கூலிக்கு போயிட்டார் இவருடைய யோசனை என்னடா நான் இவ்வளோ நாளும் துவா அழுது அழுது அல்லாட்டு துவா கேட்குறேன் உம்ராலையும் கேட்குறேன் கவுத்துள்ளாலையும் வச்சு கேட்டேன் வர வர நஷ்டம் தான் போய்க்கின்றேன் யாரா கண்ணு பற்றிக்குமேன்னு நினைக்கிறான் உம்ரா போனோம் தானே அதனால கண் பற்றிக்குமே கண்ணூர் பற்றிக்குமே அப்படி ஒரு குரு தலைகலாம் என்ன செஞ்சிருது மாறுது திருமணம் பேசி வச்சிருப்பாங்க நல்ல ரெண்டரை காத்தொழுது இஸ்திகாரா செஞ்சு எனக்கு வரக்கூடிய இந்த கணவர் அல்லது எனக்கு வரக்கூடிய இந்த மருமகன் நல்ல ஒரு மருமகனாக இருக்கணும் அப்படின்னு நல்லாட்ட துவா கேட்டாச்சு அடுத்த நாளே கல்யாணம் முடிஞ்சிருது துவா கேட்ட அடுத்த நல்ல துவா கேட்கும் வரைக்கும் ஒன்றும் நடக்கல துவா கேட்ட உடனே கல்யாணம் முடிஞ்சாச்சு முடிஞ்சு அதுக்கப்புறம் என்ன கல்யாணம் பேசுனாலும் ஒத்தனவே இல்லை ஏன்னா துவா கேட்கும் வரைக்கும் நல்லா இருந்துச்சு துவா கேட்டு அடுத்த நாள்ல இருந்து எல்லாம் தலைகீழாக வேலை செய் அப்படின்ட்டு ஏன்ற துவா அங்கீகரிக்கப்படலை என்ன முடிவுக்கு வராங்க அல்லது என்ன பெண்கள் என்ன நல்லா கொஞ்சம் என்னது நிறைய நகை நட்டுக்கெல்லாம் போடணும்போது அல்லாட்ட துவா கேக்குறேன் இருக்கிற நகை வித்துப்பட்டுரும் துவா கேட்டு நாள் என்ன செஞ்சிடும் இருக்கிற கண்ணே பொண்ணு ஒரு அஞ்சு போன்ற அதுவும் சேர்ந்து போயிடும் துவா கேட்டு தலைகீழாக நடக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க அதே போல நல்ல பொருளாதாரத்தில் முன்னேறி முழு குடும்பத்தை நான் பார்த்து மார்க்கமும் கிடைக்கணும் ஒருத்தர் துவா கேட்டிருப்பாரு அந்த குரார்த்தனையோடு ஊரை எல்லாம் விட்டுட்டு வெளிநாட்டுக்கு போய் லேபர் வேலையில் சேர்ற அளவுக்கு அவனோட துவானோட வேலை செஞ்சு தலைகையில நடக்குது இதெல்லாம் ஏன் எங்களால் வந்து இப்போ லைஃப்பில் அப்படி நடக்குதா இல்லையா ஏன் எங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை எங்களால் என்ன இவைகளை ஏன் புரிந்து கொள்ள முடியவில்லை இதெல்லாம் நம்ம கட்டாயம் தெரிந்து தெரிந்திருக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு அம்சம் பிரார்த்தனை இதோடு இன்னொரு விளக்கமும் சேர்ந்து கொள்கிறது அதையும் சொல்லிக்கணும் என்னென்னா துவாக்கள் அங்கீகரிக்கப்படுவது மூணு விதமாக தெரிந்தான எல்லாருக்கும் ஒன்றில் அந்த மூணை சொல்லுங்க பிரார்த்தனை வந்து அங்கீகரிக்கப்பட்டு அது மூணில் ஒன்று நடக்க பண்ணுவாங்க என்ன ஒன்றில் கேட்ட பிரார்த்தனை உடனே என்ன செய்யும் அங்கீகரிக்கப்பட்டிரும் அப்படி இல்லைன்னா எப்படி ஆபத்து நீங்கும் வரக்கூடிய ஒரு ஆபத்தொன்று என்ன செஞ்சிடும் அல்லாஹுத்தால் அதன் மூலம் நீக்கிடுவான் இல்லைன்னா மறுமை நாளில் என்ன செய்வான் அல்லாஹுத்தால் அது நன்மையாக தருவான் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன் இந்த ஹதிதை இப்போ இந்த இந்த விளக்கத்தை வச்சு ஒருவர் வந்து உங்கள்கிட்ட ஒரு பத்தாயிரம் கடன் கேட்குறாரு பத்தாயிரம் தாங்க அடுத்த மாதம் மார்ச் அல்லது நான் ஏப்ரல் தந்துடுறேன் அப்படின்னு சொன்னால் எப்போ கிடைக்கும் அந்த பணம் மார்ச் கிடைக்குமா ஏப்ரல் கிடைக்குமா உங்களோடய மனசில் என்ன என்ன வரும் கன்ஃபார்மாக ஏப்ரல் தான் ஆனால் அவர் சொன்னது மார்ச் அல்லது ஏப்ரல் அப்படின்னு சொன்னார் உங்கள் உள்ளத்தில் என்ன வந்துடும் இது ஏப்ரல் தான் வரப்போகுது ஏப்ரல் வந்தாலே பெரிய விஷயம் ரெண்டு பத்தாயிரத்தை என்ன செய்வோம் கொடுப்போம் மார்ச் என்ன வேறுபாடு எப்போயும் மனுஷனுக்கு ரெண்டு டேட் சொன்னால் ரெண்டாவது பெரிய டேட் மட்டும்தான் என்ன செய்யும் தலைகீழாக நிற்கும் உங்களுக்கு உலகத்தில் அங்கீகரிக்கப்படும் இல்லாட்டி மறுமையில் அங்கீகரிக்கப்படும் துவா கேட்குறக்கே நம்மளுக்கு என்ன யோசனை வரும் இது கன்ஃபார்மாக இந்த உலகத்தில் கிடைக்க போகிறது இல்லை மறுமையில் நல்லதாக என்ன செய்ய கிடைக்கும் என்றாலும் கேட்போம் அப்படித்தான் நிறைய பேர் துவாவே கேட்குறது ஏன் அதான் நமக்கு மூணு சொல்லித்தாச்சே ஒன்றில் உலகத்தில் கிடைக்கும் இல்லைன்டா ஒரு ஆபத்து நீங்கும் அல்லது மறுமையில கிடைக்கும் எது மிச்சம் தூரம் மறுமை அதனால அதை தான் நினைச்சிரு கன்ஃபார்ம் உலகத்துல கிடைக்க போறது இல்லை தம்ம இதுவரை கேட்டு எந்த துவா கபூலாயிருக்குது கன்ஃபார்மா மறுமை தான் மறுமையில் கிடைக்கட்டும் அப்படி துவா கேட்கறதுனால இந்த உலகத்துல துவாவை நம்பி யாரும் கேட்கறதும் இல்லை இப்படி சொல்லி வைத்தவர்கள் இது மாதிரி ஒரு ஹதீஸ் இருக்குது முஸ்னத் அகமதுல அப்படியே ஆதார தன்மை என்னமோ நம்ம ஆய்வு செய்ய வேண்டும் ஆனால் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும் மறுமையில் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டது எல்லா விஷயத்துக்கும் அல்ல மறுமையில் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டது எல்லா விஷயத்துக்கும் அல்ல குழந்தை கேட்ட நபி யாரு ஜக்கரி அலேஸ்லாம் கிடைச்சிதா இல்லையா உலகத்திலே அடுத்த குழந்தை கேட்ட நபி யாரு இப்ராஹிம் அலேஸ்லாம் உலகத்திலே கிடைச்சிதா இல்லையா உலகத்திலே கிடைச்சிது அதே போல உடனே காப்பாற்றணும் என்று கடலுக்கு முன்னாள் கேட்ட யார் நபி யாரு மூசா அலேஸ்லாம் உலகத்திலே கிடைச்சிதா இல்லையா கிடைச்சி நெருப்புல வீசப்பட்ட யாரு இப்ராஹிம் அலேஸ்லாம் உடனே அறிந்து காப்பாற்றப்பட நினைச்சாரு கிடைச்சிதா இல்லையா உலகத்திலே உலகத்திலே கிடைச்சிது உலகத்தில் பெரிய நோயால் பாதிக்கப்பட்ட நபி யாரு ஐயோ பல இஸ்லாம் குணமாகணும்னு அல்லாட்ட துவா கேட்டாரு குணமாயிச்சா இந்த உலகத்திலே உலகத்திலே குணமாய் இவங்களுக்கு எல்லாம் உலகத்திலே நடந்திருக்குது இந்த எல்லா நபிமார்களுக்கும் உலகத்திலேயே கேட்டதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு ஈமானில் அதிகமான அவர்களுக்கு இந்த உலகத்தில் கேட்டதெல்லாம் கொடுக்கப்பட்டால் ஈமானில் பலகீனமானங்களுக்கு உலகத்தில் கேட்டதெல்லாம் என்ன செய்வான் நிச்சயமா தருவான் ஒருத்தருக்கு வந்து கடன் கொடுக்க வேண்டிய அவர் அல்லாட்டு துவா கேட்கிறார் அல்லா என்ன கடனெல்லாம் அடைச்ச பின்னால தான் நான் என்ன செய்யணும் மவுத்தாகணும் துவா கேட்கிறாரு அல்லா இது எப்படி நிறைவேற்றுவான் மவுத்தான் கடனோடு மௌத்தாயிட்டாரு மறு சொர்க்கம் போகலாமா அவருக்கு கடனிருந்தால் சொர்க்கம் போகலாமா சொர்க்கம் போகலாது இப்போ மறுமையில் எப்படி அதை நிறைவேற்றுறது அப்படின்னா என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னால் உலகத்தில் எல்லா விஷயங்களையும் மறுமையில தான் நிறைவேற்றுவான்னு எங்கேயும் வரலை உங்களுக்கு இந்த உலகத்திலேயே நிறைவேற்றப்பட வேண்டியவைகளாக இருந்தால் நிச்சயமாக அல்லாவுத்தாலே இந்த உலகத்திலே அவைகளை நிச்சயமாக அல்லாவுத்தாளா இந்த உலகத்திலேயே நிறைவேற்றி விடுவான் எது நம்ம பெருசாக கேட்குறோமோ மேலதிகமாக கேட்கிறோமோ அதை அல்லாஹு தாலா மறுமையில் தரலாம் அல்லது இந்த உலகத்தில் ஆபத்தை நீக்கலாம் மேலதிகமாக கேட்கணும்னா என்ன ஒரு வீட்டில் வாழ்ந்துட்டிக்கிறோம் யாரால ஒரு மாளிகை தான்னு கேட்குறோம் கேட்கணும் கேட்கலாம் இந்த பிரார்த்தனை அல்ல என்ன செய்வோம் உங்களுக்கு அங்கீகரிக்கலாம் எனவே நாங்க மேலதிகமாக இணையத்தில் கேட்கக்கூடிய உலக ரீதியான விஷயங்களை தான் அல்லாஹு தாலா மறுமையில் உங்களுக்கு தரலாம் இந்த உலகத்தில் என்ன அவைகள் வந்து அங்கீகரிக்கப்படாமல் மறுமையில் என்ன செய்யலாம் தரலாம் என்று சொல்றது அன்றாடம் உள்ள கடனை கேட்குறோம் அன்றாடம் உள்ள கஷ்டங்களை நீக்க சொல்லி கேட்குறோம் வறுமையை நீக்கி சொல்லி கேட்கிறோம் வீடு ஒரு வாகனம் கேட்குறோம் அன்றாட தேவைகளை கேட்கிறோம் என்று சொன்னால் இவைகள் எல்லாம் தான் தருவான்னு என்ன சொல்லல நான் இவ்வளவு சொன்ன நபிமார்களுக்கு உடனுக்குடன் உலகத்திலே என்ன உள்ள அண்ணா சல இஸ்லாம் வந்து மீனுடைய வயிற்றில் அகப்பட்டார் அவர் தஸ்மீ செய்து கொண்டிருந்ததனால் அவரை நாம் காப்பாற்றினோம் இல்லை என்றால் மறுமை வரைக்கும் அவர் உக்காந்து அல்லாத்தாலா சொல்றான் யூனு சராசலாத்துக்கு மறுமையில தான் கிடைக்கும் என்றால் மீன்ல வயத்தில அவர் என்ன செஞ்சிருக்கணும் மௌத்தாக இருக்கணும் மௌத்தாக இருக்கணும் மீன்ல வயிற்றுலையே என்ன செஞ்சிருக்கணும் அவர் மௌத்தாக இருக்க வேண்டும் அவர் காப்பாற்றப்பட்டதுக்கு காரணமே அல்லாஹால சொல்றோம் அவர் தஸ்பீ செய்து கொண்டிருந்தார் லாஇலா அந்த சுபகான கண்ணி குன் துமி நீ தூய்மையானவன் நான் அநியாயக்காரர்கள் ஒருவன் வணக்கத்துக்குரிய நல்லா உன்னை தவிர வேறு யாரும் இல்லை என்று சொல்லிக்கொண்டே இருந்ததனால் காப்பாற்றினோம் எனவே உலகத்தில் காப்பாற்ற வேண்டிய விஷயங்கள் அல்லாஹ் உலகத்தில் தான் என்ன செய்வான் செய்வான் என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த நம்பிக்கையோடு என்ன அப்படின்றால் ஒரு துவாவை கேட்கிற நேரத்தில் அல்லாஹு நூறு வீதம் அல்லாஹுத்தாலா அதை அங்கீகரிக்கிறான் அங்கீகரித்த பின்னால அதை எப்படி எங்களுக்கு கபூல் செய்து தருவான் என்றதை நாங்கள் கற்பனை பண்ணக்கூடாது இதுதான் எங்களுடைய தவறு நாங்கள் ஒரு துவாவை கேட்டுட்டா நிச்சயமாக அல்லாஹூத்தாலா எங்களுக்கு தருவான் என்பதில் உறுதியாக உண்மையாக தக்குவாவோடு திருப்பி நம்ம கேட்டால் அல்லாஹ் நமது பிரார்த்தனை அங்கீகரிப்பான் என்பதில் உறுதியாக இருக்கணும் போடுற ரூட் இப்படித்தான் அங்கீகரிக்கணும் இந்த சிந்தனை விட்டுறணும் ஐம்பது வருமானம் இருக்கிற நேரத்தில் நிறைய வருமானம் தான் கேட்டால் அறுபது எழுபதாம் ஆறு எண்பது தொண்ணூறாம் கற்பனை பண்ணக்கூடாது நல்ல ஒரு திருமண உறவு வேண்டும் என்று கேட்டோம் என்று சொன்னால் உடனே இருக்கிறதெல்லாம் பலப்பட்டு என்று நம்ம நினைக்கக்கூடாது அல்லாஹு தாலா எப்பொழுதும் துவா கேட்டால் நீங்கள் கேட்பதை தருவதை விட அதை விட சிறந்த ஒன்றை தான் தருவார் இரண்டு உதாரணங்களை சொல்கிறேன் யூசுப் அலை இஸ்லாத்தை சகோதரர்கள் கடத்தி கிணத்துல போட்டாங்க இந்த சம்பவம் எல்லாருக்கும் தெரியும் அப்படித்தானே கடத்தி கொண்டு போய் எங்க போட்டாங்க கிணத்துல போட்டாங்க இந்த கிணத்துல இருக்கிற நேரத்தில் யூசுப் அலை முழு ஆசையும் எண்ணமும் என்னதா இருக்கும் பக்கத்தூர் தானே தந்தையும் சகோதரர்களும் இருக்கக்கூடிய ஒரு பக்கத்து ஊர் அவருடைய துவா என்னதான் இருக்கும் தந்தையோட போய் சேர்ந்துடணும் உறவுகளோடு போய் சேர்ந்துடும் இந்த துவாவுக்கு பூரா என்ன நடக்குது சேர்ந்தாரா தூரமாகினாரா தூரமாக்கினா துவா கேட்டு முடிய அடுத்து என்ன நடக்குது எங்கேயோ இருந்த ஒரு பிஸரில் இருந்த இருந்த ஒரு பிரயாண கூட்டம் அவரை எடுத்து கொண்டு போய் அற்பமான திருகங்களுக்கு விற்று ஒரு வீட்டில் வளர்ப்பு புள்ளையாக என்ன செஞ்சிட்டாங்க விற்றுட்டு போயிட்டாங்க இருந்தது சிரியால துவா கேட்ட புற போய் நின்றதுங்க ஈஜிப்டில் இப்ப நம்ம கேட்கிற துவா மாதிரி தான் நம்ம கேட்ட துவா எதுக்கோ தலகிலா நடக்கும் அதே மாதிரி யூசுப் அலஸ்லா இந்த துவாவை கேட்ட உடனே ஊர் பக்கத்துல இருந்தவரை கொண்டு போய் எங்க வித்துட்டாங்க ஈஜிப்ட போய் அடையாளமே தெரியாத இடத்துல விற்கப்பட்டாச்சு சரி அதுக்கு அவர் துவா கேட்டா இன்னும் கொஞ்சம் அந்தஸ்து கூடணுமா இல்லையா குடும்பத்தோட சேரணு துவா கேட்டா அதுக்கடுத்து எங்க போயிட்டாரு எங்க சிறைச்சாலை கால ரப்பி சிட்டினு அகப்பு இலை விம்மா ஏதோ உணனி இலை இவர்கள் அழைப்பதை விட எனக்கு சிறைச்சாலை சிறந்தது என்று சிறைச்சாலைக்குள்ளே போயிட்டார் எவ்வளவு தூரமாக்கப்பட்டு போறாருன்னு பாரு துவா கேட்க கேட்க ரிசல்ட் எல்லாம் வந்து வந்துகண்டே இருக்குது சேரணுமென்று துவா கேட்டால் பிரிஞ்சு போகிறாரு மறுபடியும் சேரணு துவா கேட்டால் ஜெயிலுக்கு என்ன செஞ்சாச்சு போயிட்டாச்சு இப்போ எங்களே மாதிரி இருந்தா சிந்தனை மேடா நானும் துவா கேட்குறேன் கேட்குறேன் ஊரை விட்டும் பிரிஞ்சு இன்னொரு ஆள்கிட்ட விட்டுக்கும் போய் கடைசியில் ஜெயில் வரைக்கும் என்ன செஞ்சுட்டோம் போயிட்டே மேடா என்ன துவா அங்கீகரிக்கப்படலை என்ன நடக்குது அப்படின்னு நம்ம நினச்சிருக்கோம் ஆனால் அவர் நபி என்பதனால அவர் அதை நினைக்கல எல்லாம் நிச்சயமாக எனக்கு துவாவை அங்கீகரித்துக் கொண்டு தான் இருக்கிறான்னு அவர் நம்புகிறார் சிறைச்சாலை வரைக்கும் போயிட்டார் இப்ப அல்லாஹூத்தாலா அல்லாஹ் எப்படி அதை கனெக்ட் பண்றான் எப்படி கபூல் செய்யறான் நாங்கள் கேட்டு விட்டோம் என்றால் அல்லாஹ் கபூல் செய்து அர்த்தம் அதுக்கு இந்த உலகத்தில் ஒருவருடைய துவாவுக்காக அல்லாஹு அமைக்கக்கூடிய அந்த நெட்வொர்க் இருக்குது அதை நம்மளால புரிஞ்சு கொள்ளவே முடியாது எந்த ஜெயிலுக்குள்ள யூசுல் இஸ்லாம் போறாரோ அந்த ஜெயில ரெண்டு பேர் இருக்கிறாங்க ஏற்கனவே ரெண்டு பேர் அந்த ரெண்டு பேர் விடுதலை ஆகிறாங்க அந்த ரெண்டு பேர் விடுதலை ஆகிற நேரத்தில் கனவுக்கும் அவங்க ரெண்டு பேர் கனவு காண்றாங்க அந்த கனவுக்கு விளக்கத்தை யூசுஃபுலேஸ்லா சொல்கிறாரு அந்த கனவுடைய விளக்கத்தை எடுத்துட்டு அவங்க போறாங்க அதே மாதிரி அவங்களோட லைஃப்பில் நடக்குது அதே மாதிரி அவங்க லைஃப் நடக்குது இப்போ இந்த நேரத்தில் மன்னர் கனவு காண்கிறார் மன்னர் இத்தனைக்கும் காஃபிர் மன்னர் கனவு காண்றாரு கனவு கண்ட மன்னர் விளக்கம் கேட்குறாரு மன்னர் காண்ற கனவுக்கும் யூசுஃப் அலேஸ்லாத்துடைய விடுதலைக்கு எதாவது சம்மந்தமிக்கிறா மன்னர் கான்ற கனவுக்கும் யூசு பிரசாத் விடுதலைக்கு எந்த சம்பந்தமும் இல்லை எங்களது பார்வையில் அதை சம்பந்தப்படுத்த தெரிஞ்சவன் யாரு ஆலமி உதாரணமா கிணத்துல இருக்கிற டைம்ல ஈஜிப்த் மன்னர் இப்படி ஒரு கனவு கண்டிக்கிறார் அப்படின்னா எதாவது பிரயோசனமா ஏதாவது சம்பந்தம் இருக்கிறா எந்த சம்பந்தமும் இல்லை அந்த சம்பந்தத்தை தெரிந்தவன் யார் அல்லாஹு தாலா இறைவனுக்கு அதை எப்படி சம்பந்தப்படுத்த வேண்டும் தெரியும் எனவே துவாதா நாம் கேட்க வேண்டும் அதற்குரிய வரைபடத்தை வரைவதும் அந்த விடுதலை எங்களுக்கு தருவதும் மல்லா குறப்பு உள்ளமை யூசுப் அலே இஸ்லாம் அந்த அதாவது சொல்ல அந்த அந்த மன்னர் கனவு கண்டு நான் வந்து விளக்கம் தெரிஞ்ச ஒரு ஆள் இருக்குது அப்படின்னு அந்த ஏற்கனவே கனவு கண்டாங்கள ரெண்டு பேர் அவங்க அந்த சபையில் இருந்து அவர் சிறைச்சாலையில் இருக்கிறார் என்ற செய்தியையும் மன்னர்கிட்ட தெரிவிக்கிறாங்க அப்போ தான் மன்னருக்கு தெரியும் இப்படி ஒருத்தர் சிறைச்சாலையில் இருக்கிறார் ஏன்னா யூசுப் அலி இஸ்லாம் இருந்தது பொருளாதார அமைச்சருடைய வீட்டில் மன்னருக்கு தெரியாது அப்போ அவரை விடுதலை செஞ்சு கொண்டு வாங்க விளக்கம் கேட்கறதுக்கு என்று சொல்லி வாராங்க அந்த நேரத்தில் கூட யூசுப் அலசன் அல்லா எனது வா கபூல் செஞ்சுட்டான் வெளியே ஓடல முதலா யூசுப் அலசன் கேட்கிறாரு அதாவது அந்த கைகளை வெட்டி கொண்டார்களே பெண்மணி பெண்மணிகள் அந்த தீர்ப்பு என்ன அதனுடைய யார் இதுல குற்றவாளி விபச்சாரம் செய்தது யாரு இதுல யார் குற்றவாளி அப்ப அதை சொல்லுங்க அப்பதான் நான் வெளியே என்ன செய்வேன் வருவேன் என்று யூசுப் அலசன் நிக்க மன்னர் வந்து கேச எடுக்கிறார் வழக்கு மன்னர் இப்ப என்ன செய்யறாரு எடுக்கிறாரு இப்ப பாருங்க எல்லாம் ரிவர்ஸ்ல போகுது ஃபர்ஸ்ட் குற்றச்சாட்டு ஃபஸ்ட் என்ன சிறைச்சாலைக்கு வந்த குற்றச்சாட்டு விசாரிக்கப்படுது அது அல்ல அந்த கொண்டு போற ஆரம்ப காலம் வரைக்கும் அந்த யூசுப் அலி இஸ்லாத்துடைய தந்தை வரைக்கும் அந்த சப்ஜெக்ட் அப்படியே ரிவர்ஸ்ல போகும் அந்த கதை கொண்டு வந்து என்ன நடந்த விசாரிக்கப்பட்டு நேர்ந்து அந்த பெண் ஒத்துக்கொள்றாங்க நான் தான் என்ன செஞ்சேன் அந்த தவறு செய்தேன் யூசுப் அலி இஸ்லாம் தூய்மையானவர் அப்படின்னு நிரூபிக்கப்படுது அதுக்கு பின்னால் யூசுப் அலி இஸ்லாம் அந்த மன்னருடைய கனவுக்கு விளக்கம் சொல்கிறார் அந்த கனவுக்கும் சிரியாவுக்கும் சம்பந்தம் இருக்குது எந்த சம்பந்தம் தந்தாய் தந்தையும் தாயும் சகோதரர்களும் ஈஜிப்டுக்கு வந்து சேர்கிற சம்பந்தம் அந்த மனிதன் அந்த அந்த மன்னர் கண்ட கனவுல என்ன செய்யுது இருக்குது அவள் கனவுக்கு விளக்குன்னு சொல்லிட்டு யூசுஃப் ஐடியா சொல்கிறாரு சேமிச்சு வச்சுக்கோங்க சூளை இந்த எல்லா மக்களும் வந்து என்ன செய்வாங்க பொருளாதாரத்தை கேட்டு வருவார்கள் தானியங்களை கேட்டு வருவார்கள் ஐடியா சொல்றாரு சொல்லிட்டு எனக்கு இந்த பொறுப்பை தாங்கன்னு கேட்டார் பொருளாதார பொறுப்பை எனக்கு தாங்க அந்த பொறுப்பு எந்த பொறுப்பு இவர் எந்த வீட்டில் இருந்தாரோ அந்த குற்றச்சாட்டுக்கு உள்ளாகினாரோ அந்த பொறுப்பு அந்த பொறுப்பை தனக்கு தாங்கன்றார் இப்போ யூசுஃப் அலைஸ்லாம் அந்த நாட்டுடைய பொருளாதார அமைச்சர் இந்த நாட்டுடைய பொருளாதார அமைச்சர் இப்போ சிரியாவில் இருந்து அந்த மக்கள் என்ன செய்கிறாங்க இந்த ஈஜிப்டுக்கு வர வேண்டிய ஒரு கட்டம் ஏற்படுது அப்பதான் தான் யூசுஃப் எந்த அந்தஸ்தில் இருக்கிறார் கிணத்துல வீசி அந்த சகோதரன் இன்றைக்கு ஒரு நாட்டுடைய ஒரு அந்நிய நாட்டுடைய பொருளாதார மினிஸ்ட்ரியில் என்ன செய்யறாரு இருக்கிறாரு அவர்கள்ட்ட போய் அரிசி கோதுமை தானியத்தை வாங்க வேண்டிய நிலையில நான் என்ன செய்யறோம் இருக்கிறோம் என்ற இடத்துல கொண்டு வந்து வச்சு அல்லாஹு தாலா அல்லாஹு தாலா என்ன யூசுப் அலஸ்லாத்துல துவாவை நான் கபூல் செய்தேன் என்ற அல்லாஹு தாலா காட்டுறான் அன்புள்ள சகோதரிகளை நாங்க கேட்டது உண்டாக அல்லாஹ் கபூல் செய்வது கண்ணியமா பத்தா கபலஹா அதாவது அதாவது இறைவன் அங்கீகரித்தால் கபூலன் ஹசனா அழகான முறையில் இறைவன் என்ன செய்வான் கபூல் செய்வான் நாங்கள் கேட்டது ஒன்றா இருந்தால் அதை கௌரவமாக இறைவன் எங்களுக்கு தருவான் யூசுபலஸ்லாம் அதை கேட்டிருக்க மாட்டார் யூசுபஸ்லாம் மேக்சிமம் என்ன கேட்டிருப்பார் தான் தாயும் தந்தையும் சகோதரர்களோடு சேரணும்னு கேட்டிருப்பாரு ஆனால் நீ இப்படி சேரக்கூடாது கௌரவமாக சேரணும் உன்னை கீழே தாழ்த்த நினைத்தவர்களுக்கு முன்னால் உயர்ந்த அந்த ஸ்தடங்கு நீ சேரணும் என்ற நாட்டம் அல்லாஹுடைய நாட்டம் அல்லாஹுதாலா அழகான முறையில் என்ன செய்தான் உண்மையிலேயே இறைவன் மீது நல்ல நம்பிக்கை இருந்து சரியான அறிவோடு நாங்கள் துவா கேட்டால் அல்லாஹு தாலா எங்களுக்கு எந்த நஷ்டத்தை தந்தாலும் அமைதியாயிருப்போம் காரணம் நிச்சயமாக அல்லாஹு தாலா உலகத்தையே தலகிலாக மாற்றுவான் ஒரு மூமினுடைய துவாவுக்காக ஒரு மூமினுடைய துவாவுக்காக இந்த உலகத்தையே தலையிலாக அல்லாஹ் என்ன செய்வான் மாற்றுவான் இந்த உலகம் அந்த மும்மினுடைய ஈமானோடு ஒப்பிட்டால் ஒரு ஈயுடைய இறகுக்கும் அல்லாஹு தாலாட்ட என்ன பெருமதி கிடையாது நாங்கள் உண்மையிலேயே துவா கேட்டு இறைவன் மீது சரியான நம்பிக்கையில் இருந்தோம் என்றால் அல்லாவுடைய கபூல் அழகாக இருக்கும் எந்த நஷ்டத்துக்கும் பயப்படக்கூடாது நம்ம ஒரு துவா கேட்ட மாட்டோம் தலகியில் இறைவன் எங்களுக்கு செலக்ட் பண்ணுறது எல்லாவற்றையும் நல்லா இருக்கும் துவா கேட்ட பின்னால் தலைகீழாக நடந்தால் அல்லாஹுடைய அல் நம் முதலாவதே நினைக்கும் அல்லாஹ் கபூல் செஞ்சுட்டான் ரசூல் சல்லாஹ் அலி வஸ்லாம் அவர்கள் மக்களை சுஜூதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க ஒட்டக குடலை கொண்டு வந்து தலையில் போடுறாங்க பாத்திமார் அதையும் அல்லாஹன் அதை அப்படியே நீக்கிறாங்க ஒரு அபிஜகல்புலக இவர்களை அனைவரையும் உன்னட்ட பொறுப்பு சாற்றா சொன்னாங்க அப்படியா இல்லையா இவர்கள் அனைவரையும் கவனிச்சுக்கொண்டு ரசூலா சொன்னாங்க எல்லாருக்கும் இந்த சம்பவம் தெரியும் இப்படி துவா ஒன்று நீங்க கேட்கறீங்க உங்களுக்கு அநியாயம் இழைக்கப்பட்ட நேரத்தில் ஒரு துவா ஒன்று கேட்குறீங்க கேட்ட அடுத்த நாள் ஊரே சேர்ந்து உங்களை ஊரை விட்டு வெளியாகுது கேட்ட அடுத்த நாள் நீங்கள் துவா கேட்குறீங்க என்னை எப்படி அவமானப்படுத்திட்டான் இந்த மாதிரி என்னது இப்படி செஞ்சிட்டான் எல்லாம் இவர்களை கவனித்துக்கணும்னு துவா கேட்குறீங்க கேட்டு அடுத்த நாள் உங்களே ஊரே வெளியாக்கினா நீங்கள் துவா கபூலன்னு நினப்பீங்களா கபூலே நினைப்பீங்களா ரசூலுல்லா இல்லா அவ்வளோ சில துவா கேட்டு பத்து வருஷத்தில் ஊரே மக்கா விட்டு வெளியே ரசூல் சல்லா சில வெளியாகுது துவா கேட்டு அடுத்த வருஷம் வெளியாக்கினா கூட பரவாயில்ல பத்து வருடங்களுக்கு பின்னால் அபூ உலகப்பை கவனிச்சு கொள் உத்துபாவை செய்பாவை நீ தான் கவனிக்கணும்னு அல்லாட்ட ரசூலாங்க பொறுப்பு சாட்டி துவா கேட்ட பின்னால ஒரு வருஷம் இல்ல ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நாலு வருஷம் பத்து வருஷம் ரசூல்லாம் வெயிட் பண்றாங்க இந்த துவா கபூலாக போடாங்க பத்தாவது வருஷம் ரசூலெல்லாம் சிறந்த வசலில் மக்கா விட்டு வெளியேற்றப்படுறான் லவ்லாக இருந்த கௌ மக்கி அஹ் ரஜூனிய மஹாரராஜ் கவாவுடைய திரையை பிடிச்ச ரசூலாங்க கவலையோடு சொன்னார்கள் உன் சமுதாயம் என்னை வெளியேற்றி இருக்காது விட்டால் நான் இந்த ஊரை விட்டே வெளியே இருக்க மாட்டேன் உனக்கு சமுதாயம் என்னை வெளியேற்றுறத்தால்தான் இந்த ஊரை விட்டு போகிறேன் நான் உலம் அவர்கள் பத்து வருடங்களுக்கு பின்னால காவிரிய கை என்ன செய்யுது ஓங்குது ரசூல்லாங்க சொந்த ஊரை விட்டு என்ன செய்யறாங்க விரட்டப்படுறாங்க இதை நாங்கள் கபூல்மா அபுஜகலை அபூ அஹபே கவனிச்சு கேன் கேட்ட துவாவை அல்லா கபூல் செஞ்சா எடுப்போமா எனக்கு எதிரான அபூ அஹபுடைய துவாவை அல்லா கபூல் செஞ்சுட்டு ரசூல்லாங்க ஊரை விட்டு வெளியேற்றப்படுகிறார்கள் ஆனால் ரசூல் சலாஹ் உலகம் துவா நம்பிக்கை இழக்க மாட்டாங்க அல்லாஹுத்தாலா ஒரு விஷயத்தை கொடுத்தால் கௌரவமாகவும் கண்ணியமாகவும் என்ன செய்வாங்க கொடுப்பான் ரசூல்லாங்க மதீனாவில் போய் சேர்றாங்க ஆட்சியாளராக ஒரு தலைவ தலைவராக ஒரு தளபதியாக மதீனாவுடைய நிர்வாக ரசூலாண்ட கையில் கிடைக்கிது துவா கேட்டு நேரம் ரசூல்லாங்களை பார்ப்பதற்கும் கவனிப்பதற்கும் யாரும் இல்லை ஆனால் அதுக்கு பின்னால் அல்லாஹுத்தாலா வெளியேற்றி மதீனாவை கொண்டு வந்து வச்சு ரசூல்லாங்களோட ஒரு ஆட்சியில் கொண்டு வந்து வச்சுட்டு பத்ரியுத்தம் நடக்குது அன்றைய இரவு ரசூல்லாங்க வட்டம் போடுறாங்க அந்த பேர்களுக்கெல்லாம் எந்தெந்த நபருக்கு எதிராக ரசூலா துவா கேட்டாங்களோ ஹாதா மஸ்ரா ஃபுலான் இந்த இடத்தில் இன்ன நபர் கொல்லப்படுவார் ஹாதா மஸ்ரா ஃபுலான் இந்த இடத்தில் இன்ன நபர் கொல்லப்படுவார்னு ரசுல்லா வட்டம் போடுறாங்க அந்த யுத்த காலத்தில் யாருக்கு எதிரான ரசூல் துவா கேட்டாங்களோ அவர்கள் எல்லோரும் அந்த மதிர்களத்தில் அனாதரவான நிலையில் அந்த இடத்துல என்ன செய்தார்கள் கொல்லப்பட்டார்கள் இப்போ ரசூல்லாங்க துவா கேட்ட நேரம் அல்லாஹு வெறுமனே கபூல் செஞ்சிருந்தா அது கண்ணியமான கபூல் அல்ல சப்ஜெக்ட் நடந்திருக்கும் ஆனால் ரசூல்லாங்க அந்தஸ்தில் இல்லை பத்து வருடங்களுக்கு பின்னால் பதினோரு வருடங்களுக்கு பின்னால் கபூலாகுது அவனுக்கும் சந்தர்ப்பம் கிடைச்சிது ரசூல்லாங்கனா அந்தஸ்தும் என்ன செஞ்சுட்டு உயர்ந்துட்டு துவாவும் என்ன கபூல் கபூலாகுது எனவே எப்பொழுதுமே சகோதரிகளை இறைவனிடத்தில் நம்ம துவா கேட்கிற நேரத்தில் வந்து நம்பிக்கை இழந்து துவா கேட்கக்கூடாது துவா தான் ஒரு மும்பினுடைய உச்சகட்டமான சிலா ஆயுதம் மூசால சிலத்தை பாருங்க மதியனுக்கு போய் அந்த இரண்டு பெண் சகோதரிகளுக்கும் உதவி செஞ்சுட்டு ஏற்கனவே ஈஜிப்டில் இருந்து விரட்டப்பட்டு மதியனுக்கு போய் உதவி செஞ்சால் ஈஜிப்டில் இருந்து விரட்டப்பட்டவருக்கு மதியனில் அறிமுகம் ஒரே ஒரு அறிமுகம் அந்த ரெண்டு தான் ஹெல்ப் பண்ணினா அதுக்கு பின்னால் அறிமுகம் யார் அந்த ஊரில் அந்த ரெண்டு பெண் உங்கள் தந்தை எங்கே இருக்கிறார் தந்தையை சந்திக்கணும்னா ஒரு வார்த்தை என்ன செய்யலாம் மூசா செய்யலாம் மூசா அலிஸ்லாம் ஹெல்ப்பை பண்ணிவிட்டு அறிமுகமே இல்லாத அந்த மதியனில் அல்லாஹுதாலா சொல்லி காட்டுறான் ஃபசகா அலஹுமா அவர்களுக்கு நீரூற்றி கொடுத்தார் சும்ம தவல்லா இலபில் நிழலின் பக்கம் ஒதுங்கினார் பின்னர் இறைவனிடத்திலே சொன்னார் ரப்பிலிமா இந்த நேரத்தில் நீ எந்த நலவை எனக்கு இறக்கி தந்தாலும் நான் அதன் பக்கம் ஃபக்கீராக இருக்கிறேன் தேவையுடையவனாக இருக்கிறேன் நீ எந்த நலவை இப்பொழுது நீ இறக்கினாலும் அதன் பக்கம் நான் தேவையுடையவனாக இருக்கிறேன் ஒரு நிழலின் பக்கம் ஒதுங்கி அல்லாட்ட சொல்லிவிட்டு உட்காந்துட்டார் இதுதான் மூசா அலி இஸ்லாம் செய்தது அடுத்தது அந்த சூழல் அதுக்கு சார்பாக கொண்டு வந்து வச்சது யார் அல்லாஹு ரபுல் ஆலமீன் அந்த பெண்ணுடைய உள்ளத்தில் போட்டு தந்தையோடு பேச வைத்து பாதுகாப்பான இடத்துல கொண்டு போய் சேர்த்து அங்கேயே திருமணம் முடிக்க வச்சு திருப்பி மூசா அலி இஸ்லாத்தை கௌரவப்படுத்தி ஈஜிப்டில் கொண்டு வந்து சேர்த்த யார் அல்லாஹூர் ரபுல் ஆலமீன் எனவே எப்பொழுதும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் எமக்கு கிடைப்பதெல்லாம் துவாவுடைய கபூலால் கிடைப்பதாக இருந்தால் எங்களிடத்தில் ஆழ்ந்த ஆழமான ஒரு ஈமானிய நம்பிக்கை இருக்க வேண்டும் அல்லாஹுடைய பிரார்த்தனை இந்த உலகத்தில் அற்புதமான வேலைகளை செய்யும் உண்மையிலேயே ஈமானிய உணர்வு நிறைந்த உள்ளத்தோடு நாங்கள் இருந்தால் நாங்கள் செய்கின்ற சுஜூதில் ஈமானியம் இருந்தால் நாங்கள் ஏந்துகின்ற கைகளில் ஈமானியம் இருந்தால் இந்த உலகத்தில் எங்களை அசைப்பதற்கு யாரும் கிடையாது அப்படிப்பட்ட ஒரு ஆயுதம் தான் ஆனால் நம்பிக்கை இல்லை கேட்பதில் எங்களுக்கு விளக்கம் இல்லை கேட்பதில் எங்களுக்கு புரிதல் இல்லை இதனால் எந்த துவாக்களிலும் எங்களுக்கு என்ன ஒரு விசுவாசமற்ற நம்பிக்கையற்ற ஒரு விளைவே என்ன செய்கிறது ஏற்படுகிறது நல்ல முறையில் துவாக்களை புரிந்து சிறந்த முறையில் அவைகளை உள்வாங்கும் நிறைய துவாக்கள் அதிதிகளில் வந்த துவாக்கள் உண்டு அவைகளை தேடி மனநமிட்டு துவாக சொன்ன இந்த விளக்கங்களோடு இறைவனிடத்திலே பிரார்த்திக்கின்ற மக்களாகவும் அல்லாஹுடைய கபூலை அல்லாஹு தாலா நாடிய வகையில் எங்களிடத்திலே கொண்டு வந்த என்ன செய்வான் சேர்ப்பான் என்ற உணர்வோடு உள்ளவர்களாகவும் அல்லாஹு ரபுல் ஆலமின் எம் அனைவரையும் புரிவானாக ஆக்கியர்கள் புரிவானாகி வணக்கம்